எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து சேலம் தான் கிளம்பியிருக்காங்க. சேலத்தில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது. அதை போய் பார்த்துட்டு, முக்கியமாக இன்னைக்கு எதுக்கு சேலம் போகிறேன் அப்படின்னாக்கா, ஒரு பஸ் ஒன்று வந்திருக்குதான். அந்த பஸ்ஸை போய் பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே சேலம் கிளம்பியிருக்கேன். அந்த பஸ்ஸில் வந்து நம்ம வந்து அந்த சந்திராயன் 1, 2 எல்லாம் அமிச்சோம் இல்லைங்களா, அதனுடைய மாடலெல்லாம் அந்த பஸ்ஸில் கொண்டு வந்து வச்சுருக்காங்களாம். ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் போய் பார்த்துட்டு வராங்களாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த பஸ் இங்கே இருக்கும் சேலத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால நாமளும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். போக முடிஞ்சால் உள்ளே பூந்து பார்க்கலாம், இல்லை எப்படி ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் போகிறாங்க அப்படிங்கிறத போய் பார்த்துட்டா வரலாம் அப்படிங்கிறதுக்காகவே இன்னைக்கு சேலம் கிளம்பியிருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க, அந்த பஸ்ஸை போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எல்லாருக்கும் வந்து டீச்சர்ஸ் டே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் நான். எங்கள் சேலத்தில் வந்து ஒன்று சிறப்பாக நடந்துச்சு டீச்சர்ஸ் டேக்கு, ஆசிரியர் தினத்துக்கு. அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எங்கள் சேலத்து கலெக்டர் அம்மா வந்து திடீர்னு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போய் அங்கே இருக்கிற டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து சால்வை போத்தி அவங்கள ரொம்ப சிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது மாதிரி அந்த அம்மா செஞ்சதும் அது எல்லாருக்குமே உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா டீச்சர்ஸ் டேனா எல்லாம் குழந்தைங்க எல்லாருமே டீச்சர்ஸ்க்கு வந்து வாழ்த்து சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் ஒரு பெரிய பதவியில் இருக்கிற ஒரு கலெக்டர் அம்மா வந்து அவங்க சொல்லாம கொள்ளாம திடீர்னு ஒரு ஸ்கூலுக்கு விசிட் பண்ணி அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் எல்லா டீச்சர்ஸ்க்கும் சால்வை போத்தி அவங்க பாராட்டுக்கிறாங்க. அப்படிங்கும் போது அந்த அம்மாவை நம்ம கட்டாயம் பாராட்டியே தீரணும். இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு எனக்கு தோணுச்சு அந்த அம்மாவை பாராட்டணும் அப்படின்னு. அதனால நான் அந்த அம்மாவை என் பர்சனலாக நான் பாராட்டிக்கிறேன் நான். சரிங்களா?
இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம சேலத்தில் தாங்க இருக்குது. இது வந்து ரெட்டியூருன்னு சொல்லுவாங்க இந்த ஊரோட பேரை. இது வந்து நம்ம குரங்கு சாவடி இருக்கு இல்லைங்களா, சந்தை போடுவாங்க குரங்கு சாவடியில். அந்த சந்தை போடுறதுலேருந்து நம்ம உள்ளே பூந்து போனோமாக்கா அங்கே தான் ரெட்டியூர் இருக்குது. அது சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அந்த ஊர் மாரியம்மன் கோவில் தாங்க கும்பாபிஷேகம் நடந்துச்சு. காலையில் நேரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போயிருந்தோம். நிர்மலாவும் வந்திருந்தா. அப்படி நிர்மலாவுடைய தங்கச்சி ஊர் தாங்க ரெட்டியூர். அதனால் நிர்மலா வீட்டார் எல்லாருமே வந்திருந்தாங்க.
அதே போல் எங்கள் வீட்டுக்காரோடைய அத்தை ஊரும் ரெட்டியூர் தாங்க. அதனால் ரெண்டு வகையிலையுமே எங்களுக்கு சொந்தம். அதுக்காகவே மெயினாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தில் போய் நம்ம கலந்துக்கிட்டோமாக்கா 1000 கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு சமம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் சொந்தக்காரங்க கூப்பிட்டு தான் நம்ம போகணும்னு இல்லை, எந்த ஊரில் எங்கே நமக்கு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு தெரிஞ்சாலுமே நம்ம போய் அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் கட்டாயமாக வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் போய் கலந்துக்குங்க, சரிங்களா? அடுத்ததாக இந்த கோவிலில் நடந்த ஒரு சிறப்பு அம்சத்தை பற்றி நான் சொல்கிறேன். நான் இந்த கோவிலில் வந்து சாமியோடைய கண் திறக்கும் போது ஒரு பட்டாம்பூச்சி வந்து கரெக்டாக கருவறைக்குள்ளார பூந்துச்சாமாங்க. அது இன்ன வரைக்குமே அந்த கருவறைக்குள்ளாரையே இருக்குது, இன்னும் வெளியிலேயே வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிரமிப்பாக தாங்க இருக்குது. எப்பவுமே வந்து ஒரு சாமிக்கு உயிர் கொடுக்கும் போது கருடன் வந்து மேலே பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஏதாவது ஒரு பச்சி வந்து உள்ளே வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் இங்கே நடந்திருக்குதுங்க. மேலே கருடன் வந்து வட்டமிட்டிருக்குது. அதே போல் பட்டாம்பூச்சி வந்து கருவறைக்குள்ளார வந்து இருக்குது. அதனால் உண்மையாலுமே ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாக தான் இருக்குது. நீங்களுமே வாய்ப்பு கிடைச்சா சேலத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் கட்டாயமாக ஒற்று போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? அடுத்ததாக நம்ம கோயிலுடைய முன்கோபுரம் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்தவங்க முன்னாடி நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சரி, அவங்களாம் எடுத்துக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நானும் அந்த கோபுரத்தை அப்படியே வீடியோ எடுத்திருந்தேன். அந்த கோபுரத்துக்கு முன்னாடியே தாங்க அந்த யாகசாலையெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கே யாகசாலையில் நல்லா நைட்டு ஃபுல்லாக யாகம் நடந்திருக்கும் போல் இருக்குது. அங்கேருந்து அந்த சாம்பலை எடுக்கிறதுக்கு ஜனங்க எல்லாரும் கிளறி கிளறி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சாம்பலை எடுத்து அப்படியே நெத்தியில் வச்சுக்க கூடாதுங்க. அந்த சாம்பலை எடுத்து அதை வந்து நெய்யில் தடவி தான் கலக்கி தான் நம்ம நெத்தியில் வச்சுக்கணும். அது நல்லா முக்கியமாக தெரிஞ்சுக்கங்க. அப்படியே எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சிடாதீங்க, சரிங்களா?
அடுத்ததாக நாங்கள் போன இடம் வந்து புது பஸ் ஸ்டாண்டு தாங்க. எங்கே தான் பஸ் வந்திருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை பார்த்துடலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த பஸ் வந்து RP Sarathi institute of technology சார்பாக தாங்க அமுச்சு வச்சுருக்காங்க. உள்ளே போனதும் முதல்ல வந்து ஒரு என்ட்ரி டோக்கன் ஒன்று கொடுத்தாங்க. அதில் வந்து நம்ம பேர்லாம் வந்து பேர், அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் ரெண்டுமே ஃபில் பண்ண சொன்னாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரு நானும் போனதுனால ரெண்டு பேர்த்தோட பேரும் ஃபோன் நம்பரும் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அனுப்புகிறாங்க. எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு கவுண்ட் பண்ணுறதுக்காக அப்படி எழுதுவாங்க போல் இருக்குதுங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பஸ் கிட்ட போனோம். நாங்கள்
ஸ்கூல் குழந்தைங்களும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் வந்து அவங்க எங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நான் நினச்சே பார்க்கல இந்த மாதிரி பெரியவங்களாம் கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு லான்ச் பண்ண ஆரியப்பட்டால இருந்துங்க சந்திராயன் 3 வரைக்கும் இருக்கிற எல்லா ராக்கெட்டோட மினியேச்சர் மாடல்கள்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் குட்டி குட்டியாக பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆரியப்பட்டா, இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக அழகாக இருந்துச்சு. எங்கள் விகாஸ் தம்பியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு.
இதுல என்ன பாக்குறது? இது இங்கிருந்து
இது எதுவுமே பார்க்க முடியாது, எதுவுமே அசம்பிள் பண்ணல. லென்ஸ் எல்லாமே கழட்டி வச்சிருக்கோம்.
ஆ
என்னென்ன பார்ட்ஸ்லாம் இருக்குன்னு மட்டும் காமிக்கிறோம்.
ஓ, இதுல என்ன பார்த்துருக்காங்க? சந்திரனை பாக்குறதா? இது இல்ல என்ன பாக்குறது?
ஆமா, இப்போ நைட் நேரத்துல மேலே பார்ப்பாங்கல்ல ஸ்டார்ஸ், அதெல்லாமே பார்ப்பாங்களா, அதுக்கு லென்ஸ் வச்சு தான் பார்க்க முடியும்.
ஆ ஓஹோ
இப்போ எதுவுமே லென்ஸ் எதுவுமே போடல, சும்மா ஜஸ்ட் வச்சிருக்கோம்.
ஓஹோ, சரி சரி. அந்த பசங்க பாக்குறது?
அது இருக்கு, அதாவது ஃபோக்கஸ் பண்ணி எல்லாம் ஆட்டிட்டாங்க, அவங்களே சும்மா பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ ஆஹா ஓஹோ, சரி சரி. அப்படியே நாங்கள் மொல்லமாக பஸ்க்குள்ளார ஏற ஆரம்பித்தோம். ஆனால் கூட்டமாக தாங்க இருந்துச்சுங்க. உள்ளே போக போக அப்படியே ஒவ்வொருத்தராக கீழே இறக்கி விட்டுட்டே இருந்தாங்க. மூணில் வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்கு அனுப்பப்பட்ட சந்திராயன் 1 இருக்கு இல்லைங்களா, அதனோட மினியேச்சர் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாத்தோடைய மினியேச்சர் தாங்க வச்சுருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லை. இதெல்லாம் உண்மையாலுமே இங்கே லைவாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே போல் தாங்க மாசில் ரிசர்ச் பண்ணுறதுக்காக அனுப்பணும் இல்லைங்களா மங்கள்யான், அதனுடைய மினியேச்சர் மாடலும் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே நகர்ந்து போயிட்டே இருந்தோம் நாங்கள். அதுக்கு மேலேயே வந்து அதனுடைய சேட்டலைட்டும் வச்சுருந்தாங்க. அதையும் நம்ம பார்க்கணும். அது அதனுடைய சேட்டலைட்டுங்களையுமே அப்படியே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு நகர்ந்து போயிட்டு இருந்தோம். இன்றைக்கின்னு பார்த்து வந்து ஒரு சயின்டிஸ்ட் யாரோ வந்திருப்பாங்க போல இருக்குங்க. நிறைய கூட்டம், அதனால தான் அவரை சுற்றி நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. என்னன்னு போய் பார்த்தோம் நாங்களும்.
In Tamil Nadu. Even recently, 15-20 days back, I had a visit to the Coimbatore Rathinam College of group of institutions. There also I have seen many students. Even I can give you one example. One school.
இதுதாங்க மூணில் ரிசர்ச் பண்ணுறதுக்காக நம்ம அனுப்புன சந்திராயன் 1ஓடைய மினியேச்சர் இதுதான். இது சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஒரு மனுஷன் போய் இறங்கி அங்கே என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத நல்லா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நாம் பார்க்குறது வந்து வெதரை வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்காக அனுப்புன 7 சேட்டலைட்டோடைய மினியேச்சர் தான் இங்கே நம்ம பார்க்குறோம். நம்ம இதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸை விட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்தாங்க, நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கு வந்துட்டாங்க. அதனால் நாமளே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோமாக்கா மற்றவங்களும் பார்க்கணும் இல்லைங்களா. அதுக்காக வந்து கூட்டம் அதிகம் ஆக ஆக நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். நாங்கள் என்னடா இந்த அக்கா வந்து சோறாக்குறதையும் காட்டு வேலை செய்கிறதையும் காட்டுறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஏதோ சயின்ஸ் எக்ஸிபிஷன் சொல்லிட்டு ஏதோ எதையோ காட்டுறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம குழந்தைங்களுடைய அறிவு திறனை வந்து வளர்த்துக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம கூட்டிகிட்டு போகணும் நம்ம. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோ எடுத்து காட்டுறேன். நான் கட்டாயமாக உங்கள் வீட்டு பக்கம் இந்த பஸ்ஸு வந்துச்சுனாக்கா, உங்கள் ஊர் பக்கம் வந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா கட்டாயமாக கூட்டிகிட்டு போங்க. நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்து தான் எங்கள் விகாஸ் கிட்ட காட்ட போகிறேன். அதுக்காகவே வீடியோ எடுத்தேன் நான்.
என்னங்க வாங்குறீங்க?
எல்லாம் பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு இதெல்லாம் என்னது?
ஷார்ப்னர்.
ஷார்ப்னர் சார்.
ஷார்ப்னரா? சூப்பரா இருக்குது.
இது வந்து எரேசர் மேடம்.
ஆஹா.
இது வந்து ரெண்டுமே வந்துடும் மேடம். ஷார்ப்னர் வந்து எரேசரும் வந்துடும்.
ஆ
இதில் வந்து ஸ்பேஸ் பற்றி இதில் போட்டிருப்பாங்க. ரீஃபில் 20 ரூபா சார்.
இது எவ்வளோ இது? இதில் ரெண்டு எடுத்துக்கோங்க.
ரெண்டு எடுத்துக்கிறீங்களா இதில்?
ஆ
ஆ
ஓகே, சரி வச்சா.
ஆ
ஆ சரி.
நீங்கள் நேற்றுக்கு பார்த்த விகாஸுக்கும் இன்னைக்கு பார்க்குற விகாஸுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்கும். அது என்னன்னு நீங்களே கண்டுபிடிங்க.
காட்ட மாட்டேன்.
திரும்புக்கு தம்பி, தம்பி இங்கே வா, பக்கத்தில் வா, அப்போ தான் அவங்க 6 வித்தியாசம் கண்டுபிடிப்பாங்க.
ம்.
எங்க எங்க க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. எங்கடா போற நீ?
ஆ வாங்கம்மா, இதெல்லாம் உட்காந்து காத்திட்டு இருப்பாங்க.
இதெல்லாம் தான் காட்டுவாங்க. காட்டு, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு.
ஆ ஒன்றும் இல்லைங்க, பெருசாக சேவ் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
இருந்த அந்த குட்டியூண்டு மீசையும் எடுத்துட்டான். எப்படா பர்த்டே வரும், எப்படா முடியும், நம்ம அந்த மீசி எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டான். அதனால இப்போ பார்த்தா விகாசு மாதிரியே அடையாளமே தெரியல எங்களுக்கு.
என்னடா பையனுடைய மீசை எடுத்ததெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம் தப்பாக நினைக்காதீங்க. அவனுடைய மீசை இந்த வயசில் இப்போ எடுத்துடணுமாமாங்க. கொஞ்சம் சன்னமாக தானே வந்துச்சு, அதை எடுத்துட்டா தான் அடுத்து முளைக்கிற மீசை நல்லா தடிமனாக நல்லா முளைக்கும். அதனால் கட்டாயம் எடுத்து விட்டுருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் நாங்கள் எடுத்து விட்டோம். நாங்கள் சரி எடுத்துக்கிட்டோன்னு சொல்லி விட்டுட்டோம். நீங்களுமே இந்த வயசு பசங்க இருந்தாக்கா ஃபஸ்ட்டு மீசையை எடுத்து விட்டுருங்க. அடுத்தது வந்து நல்லா தடிமனாகவே வளர்ந்துடும். இது எந்த அளவுக்கு சாத்தியம் உண்மைன்னு தெரியல, சொன்னாங்க, அதுக்காக நாங்களும் செஞ்சுருக்கிறோம். இது உண்மையா இல்லையாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். ரெண்டாவது, அவன் அந்த மீசையை எடுத்ததுக்கு எவ்வளோ வெக்கப்படுறான் பாருங்களேன் அதை காட்டுறதுக்கு. இது பசங்களுடைய ஃபஸ்ட்டு அனுபவம் இல்லைங்களா, அதை நம்ம அனுபவிக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன்.
இன்னைக்கு வந்து சாமி ரூம்பு கதவு தாங்க இன்னைக்கு சுத்தம் பண்ண போகிறேன். ஏன்னா எங்கள் சாமி ரூம்பு கதவு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சி நான் செஞ்ச கதவு தான் இது. ஏன்னா ஒரு 4-5 வீட்டுக்கு போய் அந்த வீடுங்களில் பார்த்து அதில் வந்து இந்த கதவு செஞ்சேன் நான். எல்லார் வீடுகள்லேயும் வந்து கிருஷ்ணர் போடுவாங்க. 9 6 கிருஷ்ணர் இந்த மாதிரி விதவிதமாக கிருஷ்ணருடைய லீலைகளில் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் வந்து விநாயகருடைய 8 அவதாரங்கள், அஷ்ட விநாயகர் போட்டிருக்கிறோம்.
அஷ்ட விநாயகர்.
இந்த மாதிரி விதவிதமா இருக்கும் பாருங்க, பாக்குறதுக்கே அழகா இருக்கும். அது இந்த சிலைகள் வந்து இந்த கோயில்கள்ல தேர் செய்யறாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட கொடுத்து இந்த சிலைகள் வந்து தனித்தனியா சிலைகளா செஞ்சோம். அந்த ஒவ்வொரு பீஸும் தனித்தனியா செஞ்சு அதுக்கப்புறம் அந்த டோர்ல வச்சு நாங்க முறுக்கி இருக்கிறோம் நாங்க. அதனால இன்னைக்கு வந்து இந்த சிலைகள் ஒவ்வொன்றையும் க்ளீன் பண்ணலாம். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, அதனால இது ரொம்ப லேட் ஆயிரும் க்ளீன் பண்றதுக்கு. அதனால ஒரு ப்ரஷ் வச்சு சுத்தமா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு. இந்த பாருங்க பார்த்தீங்களா, அதான் அது பேர் என்ன
ம். ஒட்டடை.
இல்லைங்க, இது போது போது போது
பூச்சாட்டம் போகுது.
குழவிங்க.
ஆ போகணும்.
அந்த குழவி என்ன பண்ணுது, இந்த சந்து இருக்குல்ல, இந்த மாதிரி சந்து, இந்த கேப்பு, இதுல போய் போய் ஒரு மாதிரி கூடு கட்டி வச்சிருதுங்க.
அதை ஆ. ம்.
அதனால எப்ப நாங்க வார வாரம் சுத்தம் பண்ணாலும் அதை இந்த மாதிரி வெள்ளையாக்கி வச்சிருது.
ம்.
அதனாலதான் இப்ப இந்த இன்னைக்கு வந்து கதவு தான், இன்னைக்கு வந்து சாமி ரூமோட கதவெல்லாம் சுத்தம் பண்ணிடலான்னு ரூம் இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன்.
ம்.
எல்லாம் இதெல்லாம் உள்ளாரெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கிருஷ்ணர் ஜெயந்திக்கு பண்ண அலங்காரம்லாம் எல்லாம் கலைச்சிட்டு எல்லாம் சுத்தப்படுத்தியாச்சு. இப்ப இன்னைக்கு வந்து டோரெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நம்ம வந்து வெட்டி வேர் வாங்கிட்டு வந்துக்கிறோம் இல்லைங்களா, அதனால வெட்டி வேரை இந்த ரெண்டு பக்கமும் மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. இதை சுத்தப்படுத்திட்டு இன்னைக்கு வெட்டி வேரை மாட்டி வச்சிடலாம்.
ம்.
சரி, ஓகே. நாம விதை போட்டு முளைக்க வச்ச தக்காளி செடி தாங்க இன்னைக்கு பிடுங்கிட்டு போக போறோம். பாரு எவ்வளோ ஏகத்துக்கு பூண்டோட முளைச்சு போயிருச்சுன்னு. இந்த மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா, அந்த மழையினால இவ்வளோ ஏகத்துக்கு காணா மூணான்னு முளைச்சு போயிருச்சு. இதை பண்டுதம் பண்ணவே முடியல எங்கனால. அந்த அளவுக்கு மழை பெஞ்சு எல்லாம் பெரட்டி போட்டுருச்சு அப்படியே. அதனால இருக்கிற செடிங்களை அப்படியே பிடுங்கிட்டு போய் நட்டுறலாம் அப்படின்ட்டு நிறைய நல்லாவே முளைச்சு தான் வந்திருக்குது. தக்காளி செடி, அதுக்கப்புறம் இது கத்திரி செடி வந்துருக்குதாங்கண்ணா.
கத்திரி செடி ரெண்டு ஒன்று இருக்குது.
கத்திரி செடியும் கொஞ்சம் வந்திருக்குது. தக்காளி செடி கொஞ்சம் நல்லாவே வந்திருக்குது. பாருங்க, 2 கட்டு பறிச்சிருக்கிறோம். இது ஒரு கட்டு, இது அது ஒரு கட்டு பறிச்சிருக்கிறோம்.
செடியெலாம் வந்திருக்குது, உயரம் தான். செடியெல்லாம் உயரம் வந்துருக்குது.
செடி நல்லா உயரமா தான் வந்திருக்குது. இதுலயே பூவே வச்சிருச்சிங்கண்ணா ஒரு செடியில.
ஆ, அதில் பூ வச்சுக்கிச்சு.
வந்துட்டுங்க பூவை
இல்ல அந்த அளவுக்கு விட்டுட்டோம்.
கண்டுக்கல.
ஏன்னா ஒன்னா தேங்காயை வெட்டி போட ஆரம்பிச்சாங்க, தேங்காயே பிடிச்சிட்டு வெட்டினாங்க. ரெண்டாவது மஞ்சளை கொத்துறதுக்கு ஆரம்பிச்சாங்க, மஞ்சளையே கொத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்ட்டாங்க, அதை கொத்தி முடிச்சுட்டு வந்துடுறோம், அதுக்கப்புறம் இந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னாங்க. அதனால இந்த மாதிரி அந்த காட்டு வேலையை மெயினா பார்க்க ஆரம்பிச்சுட்டு இந்த வேலையை விட்டுறாங்க. நான் என்ன செய்யட்டும், அதுக்காக வேண்டி இன்னைக்கு வள்ளு கட்டாயமா இந்த லேட் ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு பிடிச்சி நட்டே தீரணும், ரொம்ப செடி பெருசாயிருச்சுன்னு சொல்லி ராவடி பண்ணி இன்னைக்கு நிக்க வச்சிருக்கிறேன். இல்லாட்டினா வந்து இன்னைக்கு நட முடியாம போயிடும். அதனாலதான் இன்னைக்கு பிடிச்சி வாங்கினா நட்டுறலாம் அப்படின்னு. எது கொடி செடி எது வந்து ஒவ்வொரு ரகங்கிறதே தெரியல, தெரியாத அளவுக்கு ஆயிருச்சு.
அது நீ ரெண்டு ஐட்டம் கொடுத்தல, இது ஒரு ஐட்டம் தான், அது ஒரு ஐட்டம்.
ஆமா, ஓ ரெண்டு பேரும் தனித்தனியா எடுத்துருக்கியானா?
ஆமாம், இது வந்து இந்த இது வந்து பச்சை திண்டுக்கல்.
நீ கொண்டு வந்து கொடுத்தது ஏன்னா?
ம் ம் இது நான் கொடுத்த பச்சை திண்டுக்கல்.
சரி, சரி, அப்போ எல்லாமே கொடி கட்டுறதாங்கண்ணா? எல்லாம் கொடி தக்காளி தான் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோதாங்க. இதை பிடுங்கியாச்சும் கொண்டு போய் அங்கே நடுறப்ப நான் காட்டுறேன் உங்களுக்கு அதை எப்படி நட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறத. மஞ்சள் காட்டை கொத்துறதுக்கு ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு 2 காலும் கொத்திட்டோம். அங்கே முன்னாடி இருக்கிறதெல்லாம் கொத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஈரம் பத்தல, அதனால இன்னைக்கு தான் தண்ணி கட்டியிருக்கிறோம். மஞ்சள் நல்லா சூப்பராகவே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட வாட்டமே விடக்கூடாதுங்க. வாட்டம் விடாமல் அப்படியே தண்ணி கட்டிகிட்டே இருக்கணும். அதனால தான் இன்னைக்கு தண்ணி கட்டிட்டோம். இது கொஞ்சம் தண்ணி காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இதை கொத்த ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதனால தான் இப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துலையே வந்து கால் போட்டு இப்போ இன்னைக்கு தண்ணி கட்டி இன்னைக்கு வந்து நம்ம தக்காளி நட்டுறலாம். இன்னைக்கு இந்த வேலையை பார்க்கறதுனால அவருக்கு வந்து தக்காளி நடுறதுக்கு நேரமே கிடைக்கலிங்க. அதனால தான் தக்காளி நடலை நாங்கள். இன்னைக்கு எப்படியோ ஒன்று பிடிச்சி நட்டே புடணுன்னு. இது ஃபுல்லாகவே தக்காளி நட்டுறலான்னு. இவ்வளோ நட்டாலும் எனக்கு வேஸ்ட்டு தான். நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் மட்டும் நட்டு வச்சிடணுன்ட்டுக்கிறேன். இன்னும் சாயந்தர நேரத்தில் நம்ம வந்து இப்படி வாய்க்கா கால் போட்டு தண்ணி கட்டி வச்சோமா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வேலை பண்ணுறது. அதனால் எப்போ நீங்கள் செடி நடுறதா இருந்தாலும் இது மாதிரி தண்ணி விட்டு அந்த தண்ணிக்குள்ளார நடுங்க. அதுவும் சாயந்தர நேரத்தில் நடுங்க, அப்போ தான் வந்து நல்லா வரும். நாங்கள் தேங்காய் வெட்டி போட்ட நேரம்னு பார்த்து நல்லா மழை பெஞ்சிச்சு. இப்போ வெயில் மண்டை பொழக்குது அப்படியே. இன்னைக்கெல்லாம் எல்லாத்தையும் இதே மாதிரி ஊனிட்டு காட்டுறோம் நாங்கள். இதில் 3 ரகமாக நாங்கள் நட்டுருக்கோம், பிடுங்கிட்டு வந்திருக்கோம். 3 ரக தக்காளியுமே இன்னைக்கு நடவு செய்ய போகிறோம். சரிங்களா? அவ்வளோதாங்க, எல்லா செடியுமே ஓரளவுக்கு நட்டுட்டோம். இந்த செடி எல்லாமே வந்து சுந்தர்கிட்ட நான் வாங்கிட்டு வந்து விதை வாங்கிட்டு வந்து போட்டு முளைக்க வச்சு இன்னைக்கு நடவு செஞ்சுட்டேன். இது எல்லாமே எப்படி காய்க்குது அப்படிங்கிறத வரும் நாட்களில் நம்ம பார்த்துடலாம்.
நோட்டி விதமாக.
இப்போ கரெக்டாக இருந்தா?
ம்.
சூப்பர் பச்சா?
ம்.
ஆமாம், சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து இந்த வெட்டிவேர் மாலை எதுக்காக நம்ம வீட்டுக்குள்ளார மாட்டுறோம் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதெல்லாம் இந்த வெட்டிவேர் வாசம் நல்லா கமகம நடிக்கும். இது சுவாசம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்து இதில் வந்து தண்ணி தெளித்து தெளித்து விடணும். தண்ணி தெளித்து விடும்போது தான் இதனுடைய வாசம் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? சும்மா மாட்டி விட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அப்பப்போ தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகே, யானை தும்பிக்கை மாதிரி இருக்குது இல்லைங்க.
ஆ.
ஆனால் இதோட பெருசாலாம் இவ்வளோ பெருசாலாம் கட்டுறாங்க. நமக்கு கிடைச்சது இதுதான். சரிங்களா? இனி அடுத்த ட்ரிப்பு நம்ம போகும்போது உள்ளார இருக்கிற சாமிக்கு எல்லாத்துக்குமே வெட்டிவேர் மாலை வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்.
என்னங்க, வெட்டிவேர் மாலை வாங்கிட்டு வந்துட்டோமா நிரந்தரமா மாலை வெட்டிவேர் மாலை போட்டு விட்டுறலாம்.
ம்.
அப்பப்போ நம்ம பூ கிடைக்கும் போது மட்டும் நம்ம பூ மட்டும் வாங்கி வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? அப்போ ரூம்பு, சாமி ரூம்பு, இந்த ஹாலு எல்லாமே அப்படியே மணமாக இருக்கும், அப்படியே நல்லா இருக்கும். அதனால தான் வாங்கிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு யோசனையே இல்லை, இல்லாட்டினா வாங்கிட்டு வந்திருப்பேன். அடுத்த ட்ரிப் போய் வாங்கிக்கலாம். ஓகே, சரி வாங்க ராமாயணத்தை போய் பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு மணி.
படகே நமக்கு கிடைத்துவிட்டது. ஆற்றை கடப்பதை பற்றி ஏன் சிந்திக்க வேண்டும்? படகென்று நான் சொன்னது நான் வணங்கும் என் ராமரைத்தான். அவருடைய பாதம் பட்டுதான் கற்சிலையும் பெண்ணாக மாறியுள்ளது. நான் நம்புகிறேன் மன்னா, உங்கள் பிரச்சனைக்கு நிச்சயம் தீர்வு.
இந்த முருங்கைக்காய் எல்லாமே நம்ம தோட்டத்து காய் தாங்க. இது மாதிரி இன்னும் 2 கட்டு இருந்துச்சு. மொத்தம் 4 கட்டு நாங்கள் கட்டினோம். 400 காய், ஒரு கட்டுக்கு 100 காய். 400 காயில் வந்து 100 காய் மட்டும்தாங்க சேல்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு. கடைங்களில் எடுத்துக்கிட்டாங்க. மீதி 300 காய் வந்து அப்படியே வந்துருச்சு. ஒரு காய் அப்படியே கொண்டு போய் எங்கள் மாமியார் வீட்டுக்கு கொடுத்துட்டேன். யாருக்காவது கொடுத்துருங்க அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குன்னு சொல்லிட்டு. ஒரு கட்டு எங்கள் வீட்டில் இறக்கி வைக்க போகிறேன். நாங்கள் இங்கே பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். ஒரு கட்டு அக்கா வீட்டுக்கு, சாந்தி அக்கா வீட்டுக்கு கொடுக்க போகிறேன். அங்கே யாருக்காவது கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி வந்து அளவுக்கு மீறி வந்து முருங்கைக்காய் காய்க்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதனால் வீட்டு வீட்டுக்கு 100 100 காய் கொடுத்துட்ருக்கேன். உங்கள் ஊர் பக்கமெல்லாம் இப்போ முருங்கைக்காய் என்ன ரேட்டுக்கு விற்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப அதிகமாக இப்போ காய்க்குது போல் இருக்குது. அதனால் கடைக்காரங்க யாரும் எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க முருங்கைக்காயை. அதனால தான் கேட்குறேன் நான். சரிங்களா? ஓகே தம்பி, இதை எடுத்துகிட்டு போ.
முருங்கை இருக்குக்கா.
ஏன்டா சலுப்பாக உட்காந்துக்கிட்ட?
முருங்கைக்காய் வேணும், முருங்கை உங்களுக்கு வேணும்னு கேட்குறாங்க.
முருங்கைக்காய் கொண்டு போனால் கடைக்காரர் உங்களுக்கு முருங்கைக்காய் வேணுமான்னு கேட்குறாங்களா?
ம்.
இப்போ எவ்வளோ? ஆனால் நாம் வாங்கினா மட்டும் ஏன்டா கம்மி இருக்கா எச்சு விலையாக சொல்கிறாங்க?
அப்போ சீசன் கிடையாது இல்லைக்கா. அப்போ எல்லா மரத்துலையும் இருக்கிறது இல்லை.
இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க கடையில்?
ஒரு ரூபாய்க்கு கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கக்கா.
ஒரு ரூபாய் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
10 ரூபாய்க்கு கேட்டால் 20 15 காய் பக்கம் கொடுத்து விட்றாங்க.
ஆஹா, முருங்கைக்காய் வேணாங்கிறாங்களாம்.
முருங்கைக்காய் வேணாங்கிறாங்க.
உங்கள் ஊர் பக்கம்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். என்னக்கா, அவல் தேங்காய் போட்டு அவல் தான் தாளிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியானது. அதுக்கு பாருங்க, அவளை வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு நல்லா கழுவிருங்க. எப்பவுமே அவளை கழுவாமல் வைக்கக்கூடாது. நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணி தெளித்து ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு வந்துடும். அதுக்கப்புறம் திருகின தேங்காய், அதுக்கப்புறம் நமக்கு வெங்காயம் கூட தேவையில்லைங்க. முந்திரி இருந்தால் முந்திரி வச்சுக்கோங்க, நிலக்கடலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ டக்குன்னு நம்ம தாளிச்சு விட்டுறலாம். எண்ணெய் விட்டேன், கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். இப்போ விகாஸ் தம்பி இப்போ வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் தாளிக்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி வந்து நான் அவல் மட்டும்தான் ஊற வச்சு வச்சிருந்தேன். சரிங்களா? கொண்ட கொஞ்சம்
சவுண்டு வரும். ஏன்னா எடுத்துட்றேன், எடுத்து கொடுத்தப்ப கரண்டியை இதெல்லாம் நவுறுப்பா தம்பி, நான் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் பண்ணுங்க.
கடலைப்பருப்பு கூட தேவையில்லை, நிலக்கடலை போட்டுக்கலாம். அதுக்கு பதிலாக
வெடிக்காது. நான் கூட வெடிக்கும்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். வெடிக்குமா மோசம்?
வறுத்த கடலை போட்டோமா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
வெடிக்குது.
வெடிக்காதடா. அது கூடயே வந்து நம்ம பச்சை மிளகாய்,
இந்த டிஷ்லாம் எங்கம்மா கண்டுபிடிக்கிறீங்க?
இஞ்சி
இந்த மாதிரி டிஷ்லாம் எங்கே கண்டுபிடிப்பீங்க?
இதெல்லாம் ஈஸி தான். இதெல்லாம் கருவேப்பிலை கொஞ்சம்,
டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க.
கடைசியா வந்து முந்திரி கொஞ்சம், முந்திரி.
முந்திரி இதுதான் வந்து ஹைலைட் ஆஃப் the dish கொடுப்பாரு.
ஆமா, இது ஆமா, இது ரெண்டும் நீங்க போட்டீங்கன்னா தான் இதுல வந்து நம்ம சாப்பிடும் போது வாயில வந்து தட்டுப்படும் போது ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும்.
முந்திரியும் நிலக்கடலையும்.
சரிங்களா? ஓகே, இது நல்லா வறுத்தரலாம். லைட்டா வறுத்தமாவே அந்த ப்ரௌனிஷா வரணும் அந்த கலரு. ஒரு கப் அளவுக்கு நம்ம திருகின தேங்காயை போட்டுக்கலாம்.
தேங்காய் தேங்காய் திருகுன தேங்காய்
ஓகே, இது ரொம்ப வதக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. போட்டு ஒரே நிமிஷம் நம்ம அவளை போட்டுற வேண்டியதுதான்,
அவ்வளோ போட்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்துட வேண்டியதுதான்.
எடுத்துட வேண்டியது. நல்லா அவள் சூடாக ஆனது நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம என்ன போடணும்? உப்பு போடணும்.
உப்பு முன்னே உப்பு போடணும்.
இல்லை இல்லை, அவள் போட்டதுக்கு அப்புறம் தான் உப்பு போடணும். அப்பதான் நமக்கு தெரியும்.
டேஸ்ட்.
ஆமா,
இன்னும் தேங்காய் போடலாமா?
போதுங்க. அப்புறம் நிறைய தேங்காய் வாசம் அடிக்கும், நிறைய தேங்காயே வாய்க்கு வரும்.
ம்.
கரெக்டாக ஈவினிங் டைம்ல இந்த மாதிரி ஒரு சூடாக ஒரு ஸ்நாக்ஸ் இந்த அவள் செஞ்சு அப்படியே கூட ஒரு டம்ளர் காஃபி வச்சு குடிச்சுக்கிட்டே இந்த அவளை சாப்பிட்டோமா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும்?
இப்போ ஈவினிங் மாதிரி இல்லை, நைட் ஆட்டம் இருக்குது.
6:30 மணி தான் ஆகுது. இப்பதான் வந்திருக்கிறோம் விகாஸ், அதனால அப்படி சொல்றோம்.
6 மணி கிளாஸ் வச்சா நான் எத்தனை மணிக்கு வருவேன்?
இப்போ கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் சுண்டல் வேக வச்சு வச்சிருக்கேன். கருப்பு மூக்குக்கல்ல, கருப்பு மூக்குக்கல்லையும் இதுதான் விகாஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸ்.
இது அப்படியே கருப்பு மூக்கல் போட்டால் கருப்பு மூக்கல்
நாம கருப்பு மூக்குக்கல்லை இதுலயே போட்டு கூட அப்படியே கலந்து சாப்பிட்டுக்கலாம் நம்ம. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
அதான் அதுதான் வந்து கடையில் கொடுப்பாங்க.
இங்க சேலத்து சைடு அயோத்தியாப்பட்டினம் சைட்லாம் வந்து உடையாப்பட்டி அயோத்தியாப்பட்டினம் சைடுல இந்த மூக்குக்கல்லையும் அவளும் கலந்து தான் கொடுப்பாங்க, மிக்ஸ் பண்ணி.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
வெள்ளை மூக்கல்ல, அப்புறம் இந்த மூக்கல்ல.
ப்ரௌன் மூக்கல் ரெண்டுல எது வேணாலும் கலந்துக்கலாம். ஆனா காரம் கொஞ்சம் தூக்கலா போட்டு கொடுப்பாங்க, பச்சை மிளகாய நல்லா இருக்கும் அவங்க பண்ணி கொடுக்கறது.
வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா.
நாம சட்டுன்னு செய்யறதுக்கு தான் வெங்காயம் போடல. ஓகேங்க, அவ்வளவுதான். நம்மளுடைய அவல் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஓகே.
ஓகே.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்க ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதுல 5ல இருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளா இருக்கு. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்ல உங்க குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.